ஓம் சாந்தி. வருகின்ற 90வது சிவஜெயந்தியை முன்னிட்டு தமிழக மண்டலத்தை சார்ந்த இறை மாணவர்களான நாம் அனைவரும் சேர்ந்து பாபாவின் ஆசையை பூர்த்தி செய்வதற்கான ஒரு சேவை திட்டத்தின் அறிமுகம்தான் இது. குழந்தைகளாகிய நம் மீது பாப்தாதா வைத்திருக்கும் ஆசை என்னவென்றால், நம் உள் உணர்வினால் நல் அதிர்வலைகளை பரவ செய்து சக்திசாலியான வாயு மண்டலத்தை உருவாக்கி அமைதியின் அனுபவத்தை உலகத்திற்கு அளிக்க வேண்டும். இதற்காக நாம் நம் சேவை நிலையத்தை லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸாக மாற்றுவோம். இதன் மூலம் 2026 சிவஜெயந்தியின் போது அநேக ஆத்மாக்களை நம் சேவை நிலையத்திற்கு வரவழைத்து நம் ஆத்ம தந்தை ஜோதியான சிவபரமாத்மாவின் இறை அன்பை அனுபவம் செய்விப்போம். இதற்காக 2026 சிவஜெயந்திக்கு முன்னதாகவே தமிழ்நாடு, தென் கேரளம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கும் எல்லா கிளை நிலையங்களிலும் பிரத்யேகமாக சிவனும் நானும் அனுபவ அறை எனும் ஓர் இடத்தை தேர்வு செய்து அந்த அறையில் வருகின்ற 25 ஆகஸ்ட் 2025 முதல் 15 பிப்ரவரி 2026 வரை தினசரி 6 மணி நேரம் என 1008 மணி நேரம் யோக பட்டி நடத்தி பாபாவை தேடிக்கொண்டிருக்கும் பக்தர்களுக்கு சிவஜெயந்தி விழாவின் தெய்வீக அனுபவத்தை ஏற்படுத்துவோம். இந்த சிவஜெயந்தி சேவையை ஒரே நாட்களில், ஒரே நோக்கத்துடன், ஒரே விதத்தில் அனைத்து கிளை நிலையங்களிலும் ஏற்பாடு செய்து மண்டலம் முழுவதும் சேவை செய்தியை பரப்பி சிவபக்தர்களுக்கு தெய்வீக அனுபவத்தை ஏற்படுத்துவோம். வாருங்கள், நாம் நம் அனைவரின் ஒன்றிணைந்த யோக சக்தியால் பாப்தாதாவின் ஆசையை பூர்த்தி செய்வோம். ஓம் சாந்தி.